Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடியது ஒரு முட்டை தொக்கு தாங்க பண்ண போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ முட்டையை வேக வச்சு வெள்ளைக்கருவை இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சக்கருவை இதை போல் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த முட்டை தொக்கு கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு இன்றைக்கி நான் தேங்காய் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக இந்த முட்டை தொக்கு பண்ண போகிறேன். பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கூடவே ஜீரகம், சோம்பு இதையும் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா வெங்காயத்தை பொடியாக நறுக்குன்னு 2 பெரிய பல்லாரி வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும், அதனால் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும், அப்போ தான் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வேகிற வரைக்கும் நல்லா இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எப்பவும் பண்ணுறதான முட்டை கிரேவியை விட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கு பண்ணணும். பச்சை வாடை எல்லாம் போய் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டையும் தட்டி இதோட சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நான் தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு. இப்போ நம்ம இது கூட ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நாம் தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் பழுத்த தக்காளி பழம் 2 சேர்த்துருக்கேன். தக்காளி இதுக்கு நல்லா பழுத்து இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூட கல் உப்பு சேர்த்துக்கிறேன், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வெந்துடும். நீங்கள் அரைச்சி கூட சேர்க்கலாம். நான் நல்லா பழுத்த தக்காளியாக இப்போ கட் பண்ணி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தக்காளி வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் குழம்பு மசாலாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே கொஞ்சம் கரம் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போய் கிரேவி நல்லா நம்மளுக்கு திரண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் இது கூட ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இதை நம்ம வேக விட்டுடலாம் கொஞ்சம். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுடலாம். இப்போ மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நாம் இது கூட நம்ம வேக வச்சதான முட்டையில் கட் பண்ணி எடுத்ததான வெள்ளைக்கருவை மட்டும் இதோட சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவை வந்து நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது, அது உடஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளைக்கருவை மட்டும் சேர்த்துட்டு கிளறிக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்ததுனால உப்பு சரியாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உப்பை சரி பார்த்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மீடியமில் அடுப்பை வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விட்டுடலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சதான மஞ்சள் கருவி இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விடலாம். மசாலா அது மேலே படுற மாதிரி லைட்டாக மட்டும் கிளறி விட்டுட்டு நம்ம கடைசியாக கட் பண்ணி வச்சதான கருவேப்பிலை மல்லித்தழையை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சுவையான muttai gravy தயாராகிட்டு இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.